Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பா என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம T N P S C ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். எஸ், பர்சன்டேஜ் அப்படின்ற ஒரு தலைப்பு தான் வந்து பார்க்க போறோம். இதுல பேசிக்கா இருக்கக்கூடிய ஒரு சில சம்ஸ்லாம் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு சம்மே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன்ல வந்து எடுத்து வந்திருக்கேன். ஸோ இதற்கான சரியான வீடியோலாம் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, சரிங்களா? எஸ், ஸோ அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஓகே பர்சன்டேஜ் அப்படின்ற ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். ஓகே, இன்னும் நம்மளோட T N P S C group டூக்கு எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தா முப்பத்தி இரண்டு நாட்கள் மட்டும் தான் இருக்கு. Okay, only thirty two days தான் இருக்கு. செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்மளோட எக்ஸாமினேஷன் டேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் முப்பத்தி ரெண்டு நாள்ல நம்மளால எக்ஸாம் வந்து ஓகே எல்லாத்தையும் நம்மளால படிச்சிட முடியுமா சார், இல்ல எல்லாத்தையும் ரிவிஷன் பண்றதுக்கான கரெக்டான டைம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல பார்த்தீங்கன்னா சூப்பர் தேர்ட்டி அப்படின்ற ஒரு ரிவிஷன் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, முப்பது நாளைக்கான லைவ் கிளாஸஸ், அதே மாதிரி முப்பதுக்கு மேற்பட்ட டெஸ்ட் சீரியஸ் அப்படின்னு கொடுக்குறோம். எக்ஸ்ட்ராவே ஒரு இருபது டெஸ்ட்ன்றது நம்ம கொடுக்குறோம். ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்றோம். நூத்தி பத்து மணி நேரத்துக்கான ஆன்லைன் வகுப்புகள், ஒன் இயர்க்கான வேலிடிட்டி இருக்குப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா நம்ம வந்து இந்த பேட்ச்க்கு வந்து இப்போதைக்கு வாங்குறோம். ஓகே, நல்லா கவனிங்க. இப்போதைக்கு என்னோட கோட் பார்த்தீங்கன்னா Y eight thirty six seventeen percentage offer வந்து என்ன கொடுக்குறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகே, இன்னைக்கு என்ன தேதி அப்படின்னா பன்னிரெண்டாம் தேதி. ஓகே, இன்னைக்கு வந்து ஓகே ஆகஸ்ட் வந்து பன்னெண்டு. ஓகே, ஸோ இந்த பேட்ச் யாராவது பர்ச்சேஸ் பண்ணா இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேல நீங்க வாங்குங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேல நீங்க வாங்குனீங்கன்னா இந்த செவன்டீன் பர்சன்டேஜ் அப்படின்றது என்ன ஆக போகுதுன்னா டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஆஃபர் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஓகே, இந்த செவன்டீன்றது என்னவா மாற போகுதுன்னா டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஆஃபர் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்ற காஸ்ட் என்ன ஆக போகுது, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி ஓகே ஐம்பது ரூபாய்க்கு மேல வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஓகே, கிட்டத்தட்ட இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓகே டென் பர்சன்டேஜ் அப்படின்றது உங்களுக்கு ஆஃபர் அப்படின்றது வரப்போகுது. மறக்காம இன்னைக்கு ஈவினிங் வந்து நீங்க யாராவது இந்த பேட்ச் வாங்கினா வாங்கிக்கோங்க. நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஆகஸ்ட் டுவெல்ல இருந்து ஆகஸ்ட் பிப்டீன் வரையும். ஓகே, எதனால இது ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எழுபத்தி எட்டாவது ஓகே சுதந்திர திருவிழாக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்கோம். த்ரீ எக்ஸ் வேலிடிட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் ஆஃபர் அப்படின்றது பொதுவாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் பொறுத்த அளவுக்கு நமக்கான டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஓகே அப்படின்ற ஆஃபர் வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஓகே, பொதுவாக. ஓகே, அதே மாதிரி டூ எக்ஸ் வேலிடிட்டி. ஓகே, இதுக்கு முன்னாடி ஒன் இயர் இருந்துச்சு, இப்போ வந்து டூ எக்ஸ் வேலிடிட்டி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி biggest price drop. Okay, so இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே பிரைஸ் வந்து குறையல. ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து எக்ஸாமும் நம்மளுக்கு வரப்போகுது. அதே மாதிரி ஓகே இந்த முப்பது நாளைக்கான ரிவிஷன் பேட்சாகவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது இருக்கும். அதே மாதிரி அந்த பேட்ச் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு Tamil plus maths plus unit எயிட்ல இருக்க Tamil Nadu history and Tamil society வந்து நான் தான் எடுக்கிறேன். நீங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட கோட் யூஸ் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பண்ணா டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் கிடைக்குது. மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு.
ஓகேலா? சரிப்பா. ஸோ இன்னைக்கான ஓகே முதல் சம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. If forty-eight percentage of forty-eight is equal to sixty-four percentage of x அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பெர்சென்ட் அப்படின்னு சொல்லுவோம்ப்பா. ஓகே, பர்சன்ட்னால நம்ம சொல்லுவோம் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த நூறுல எத்தனை அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பர்சன்டேஜ்னாலே நூறுல ஒன்று என்ன ஓகே அப்படின்றத நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம். இதே பார்த்தீங்கன்னா hundred percentage, twenty five percentage, thirty percentage. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னா அர்த்தம் தேர்ட்டி பை ஹண்ட்ரட் அப்படின்னு அர்த்தம். இதுதான் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம எழுதும். இதே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜ்னா எப்படி எழுதும், forty eight percentage is equal to forty eight divide by hundred. அப்போ நூறுல இந்த நாற்பத்தெட்டு பார்ட்ன்றது என்ன அப்படின்றது கண்டுபிடிக்கிறதா பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இங்க பாருங்க forty eight percentage of forty eight. அப்போ இதுக்கு என்ன பார்த்தோம், forty eight percentage of forty eight is equal to sixty four percentage of x. Okay, எக்ஸோட வேல்யூ தான் நம்மள வந்து கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணலாம், ஓகே இந்த ஹண்ட்ரடுக்கும் இந்த ஹண்ட்ரடுக்கும் நம்மளுக்கு வந்து கேன்சல் ஆயிரும். ஓகே, இங்க என்ன இருக்கு, நாற்பத்தி எட்டு இன்ட்டு நாற்பத்தி எட்டு whole divide by sixty four is equal to x அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்க போகுது. ஓகே, ஐ எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இங்க எட்டு இருக்கு, இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு இருக்கு. ஓகே, இதை கேன்சல் பண்ணா நம்மளுக்கு என்ன ஆகுது, ஓகே ஸோ எஸ் ஓகே ஆறு டைம் நம்மளுக்கு வந்து கேன்சல் ஆகுமா? எஸ். அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரப்போகுது, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுது. அப்போ எக்ஸோட வேல்யூ தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு கிடைக்கும் போது, அப்போ தேர்ட்டி சிக்ஸ் இருக்கு, ஆப்ஷன் டில இருக்கு. ஓகே, அப்போ thirty six is the correct answer. புரியுதுங்களா? ஜஸ்ட் நம்ம என்ன பண்றோம், மேல நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு போட்டோம், கீழே அறுபத்தி நாலு அப்படின்னு போடுறோம். அப்போ ஐமூ பாஞ்சு ஆறு மூணு பதினெட்டு. ஓகே, நம்மளுக்கு வந்து ஆறு டைம் கேன்சல் ஆகும். ஓகே, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஏழு நாற்பது, எட்டு ஆறு நாற்பத்தி எட்டு. ஓகே, அப்போ கரெக்டாக நம்மளுக்கு வந்து எட்டு டைம் கேன்சல் ஆச்சுன்னா x equal to thirty six அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு எக்ஸ் வந்து முப்பத்தி ஆறு. ரெண்டாவது பாருங்க, x percentage of x is equal to thirty six then the x value அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு நம்ம எப்படி எடுக்கலாம், x percentage of okay x is equal to thirty six அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்போ எக்ஸோட வேல்யூ தானே கேட்குறாங்க. அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம், எக்ஸும் எக்ஸ் நம்ம என்ன பண்ண சொல்லுவோம், x square divide by hundred is equal to thirty six. அப்போ x square is equal to முப்பத்தி ஆறு இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு வந்துருமா? அப்போ x square is equal to மூவாயிரத்தி அறுநூறு அப்படின்னா அப்போ எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு என்னப்பா கிடைக்க போகுது, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகே, அங்கே நம்மளுக்கு ஸ்கொயர் டேபிள் நல்லா தெரியும் என்னது. ஓகே, ஸோ ரெண்டு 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 நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா ஒன்பது, நாலு ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா பதினாறு, இருபத்தஞ்சு, முப்பத்தி ஆறு அப்படின்னு வருது. அப்போ ஆறு ஸ்கொயர் தானே வரப்போகுது. அப்போ சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த டேர்ம் வரும். அப்போ சிக்ஸ் வருமா சிக்ஸ் ஜீரோ வருமா அப்படின்னா சிக்ஸ் ஜீரோ தான் வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ அறுபதாக தான் இருக்க போகுது. ஓகே, அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், x is equal to root of மூவாயிரத்தி அறுநூறு அப்படின்னு எடுக்கிறப்ப ரூட் எடுத்தால் நம்மளுக்கு என்ன வரப்போகுது, அறுபது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்க போகுது.
ஓகேலா? அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. மூன்றாவது கேள்வி பாருங்க. அகிலா என்பவர் ஒரு தேர்வில் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றார். அவள் பெற்றது ஐநூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வில் உள்ள மொத்த மதிப்பெண்களை காண்க. அப்ப எப்பவுமே பர்சன்டேஜ் பொறுத்த அளவுக்கு இந்த மொத்த மதிப்பெண் இல்ல மொத்த வேல்யூ அந்த மாதிரி கொடுக்குறாங்க தெரியுங்களா, அது எல்லாமே நீங்க என்ன எடுத்துக்கணும், ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். ஓகே, இதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அவங்க பெற்றது பார்த்தீங்கன்னா ஐநூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் தான் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனில் மொத்த மதிப்பெண்களை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அப்ப eighty percentage is equal to five seventy six அப்படின்னு சொல்லலாமா? Yes, obviously. அப்ப eighty percentage is equal to five seventy six அப்படி எடுத்துக்கிட்டா நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம், hundred percentage is equal to X. அப்ப இந்த நூறு சதவீதம் தான் நம்ம என்ன பண்ண போறோம், என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். அப்ப அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ண என்ன வரப்போகுது கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். Eighty X is equal to five seventy six into hundred அப்படின்னு வரப்போகுது. அப்போ எக்ஸோட value five seventy six into hundred divide by eighty அப்படின்னு வரப்போகுது. ஓகே, இது வந்து நாலு டைம் கேன்சல் ஆகும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு டைம் கேன்சல் ஆகுமா? இதை கேன்சல் பண்ணால் ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று, நன்னாங் பதினாறு, மீதி ஒன்று, நாலு நாள் பதினாறு. அப்போ one forty four into five. Okay, நம்மளுக்கு என்ன வரப்போகுது, ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுல ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுல ரெண்டால கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு என்ன போகுது, எழுநூற்றி இருபது அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுது. அப்போ செவன் டுவெண்ட்டி அப்படின்றதா என்ன இருக்க போகுது, என்னோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜா இருக்க போகுது. ஏன்னா மொத்த மதிப்பெண்கள் தானே கேட்டிருக்காங்க. அப்போ மொத்த மதிப்பெண்கள் என்பது கண்டிப்பா என்னவா இருக்க போகுது, எழுநூத்தி இருபது அப்படின்றதா இருக்க போகுது. ஓகே, செவன் டுவெண்ட்டி என்பது சரியான விடை. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஓகே, ஒரு அரசு உயர்நிலை பள்ளியை சார்ந்த எழுபத்தைந்து மாணவர்கள் பத்தாம் வகுப்பு தேர்வில் பங்கு பெற்றனர். அவர்களில் எழுபத்தி இரண்டு பேர் தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது எனில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் சதவீதத்தை காணவும். அப்ப எத்தனை பேர் வந்து பாஸ் ஆயிருக்காங்களோ அந்த பாஸ் பர்சன்டேஜ் தான் நம்மள வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப என்னப்பா சொல்லலாம், மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க, எழுபத்தைந்து மாணவர்கள் இருக்காங்க. ஓகே, எழுபத்தைந்து மாணவர்கள் இருக்காங்க. அப்ப இந்த எழுபத்தஞ்சு மாணவர்கள் நம்ம என்ன சொல்றோம், நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லலாமா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம தான் சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஓகே எழுபத்தி ரெண்டு பேர் தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக சொல்லிக்கிறாங்க. அப்ப எழுபத்தி ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, பாஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, அப்போ எழுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு. அப்ப எத்தனை பேர் இப்போ ஃபெயில் ஆயிருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா மூணு பேர் வந்து இதுல வந்து ஃபெயில் ஆயிருப்பாங்க. ஓகே, மொத்தம் எழுபத்தைந்து மாணவர்கள் வந்து நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கிட்டோம். இல்ல எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பாஸ் ஆயிருப்பாங்க, மூணு பேர் வந்து ஃபெயில் ஆயிருப்பாங்க. அப்போ நம்மள என்ன கேட்டிருக்காங்க, இந்த பாஸோட பர்சன்டேஜ் தானே என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம எப்படி போடலாம் பாருங்க. இங்க மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர், இங்க எழுபத்தஞ்சு பேர். அப்போ மொத்தம் எழுபத்தைந்து பேர்ல எழுபத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆயிட்டானா அப்படியே பர்சன்டேஜ் போட்டுக்க வேண்டியதான்.
அப்போ என்ன பண்ணலாம்? இது மூணு டைம் கேன்சல் ஆகும், இங்கே நாலு டைம் கேன்சல் ஆகும். இது எத்தனை டைம்? ரெண்டு, மீதி ஒன்று நாலு. அப்போ நன்னாங் பதினாறு, மீதி ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது. அப்போ தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் என்ன பண்ணியிருக்காங்க? பாஸ் ஆகியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய நான்கு பர்சன்டேஜ் என்னப்பா பண்ணியிருக்காங்க? ஃபெயில் ஆயிருக்காங்க. அப்போ பாஸ் பர்சன்டேஜ் கேட்டால் நீங்கள் என்ன பண்ணணும்? நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் சொல்லணும். ஃபெயில் பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ். அப்போ பாஸ் பர்சன்டேஜ் என்பது ஓகே நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ். அதேமாதிரி ஃபெயில் ஆன மாணவர்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ். இப்போ மேபி ஃபெயில் ஆனவங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ எஸ் ஓகே, எத்தனை பேர்? எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பாஸ் ஆயிருக்காங்க, மூணு பேர் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க, மொத்தம் எழுபத்தஞ்சுங்களா? அப்போ மூணு பை எழுபத்தஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு போடுவீங்க. அப்போ இது கேன்சல் பண்ணால் என்ன வருது? மூணு டைம். இதை கேன்சல் பண்ணால் நாலு டைம் வருமா? ஸோ மூணு மூணு கேன்சல் பண்ணால் ஃபோர் பர்சன்டேஜ் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெயில் ஆனவங்களோட பர்சன்டேஜ். சரிங்களா? ஒரு சம்மை வச்சு நம்ம எப்படி வேணால் கால்குலேட் பண்ணலாம்ப்பா. மேபி உங்களுக்கு வந்து பெரிய வேல்யூவாக இருக்குது அப்படின்றதால நீங்கள் என்ன பண்ணலாம், சின்ன வேல்யூ வச்சு கூட பண்ணலாம். அப்போ ஃபோர் பர்சன்டேஜ் ஃபெயில்னா கண்டிப்பாக மீதி இருக்கக்கூடிய நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் என்னவா இருப்பாங்க, பாஸ் ஆயிருப்பாங்களா அப்படின்ற ஒரு லாஜிக் வச்சு உங்களால் போட முடியும். அடுத்து பாருங்க, ஐம்பது மாணவர்களை கொண்ட ஒரு வகுப்பில் இருபத்தெட்டு மாணவிகளும் இருபத்தி ரெண்டு மாணவர்களும் இருக்கிறார்கள் எனில் அவர்களின் சதவீதங்களை காண்க. அப்போ மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்காங்க? ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஓகே, இவங்க தான் என்னது? நூறு சதவீதம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே வகுப்பில் உள்ள மாணவிகள், ஓகே மாணவிகள் எத்தனை பேர்ப்பா? மாணவிகள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு பேர் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்க? எனில் அவர்களின் சதவீதங்களை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ மொத்தமா ஐம்பது ஸ்டூடெண்ட் இருக்காங்க. நல்லா கவனிங்க, ஐம்பது ஸ்டூடெண்ட் இருக்காங்களா? அதில் இருபத்தெட்டு பேர் வந்து கேர்ள்ஸு, அதே மாதிரி இருபத்திரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்றது பாய்ஸ். ஓகே, அப்போ மொத்தம் வந்து ஐம்பது மாணவர்கள்ல இருபத்தெட்டு இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஓகே, இதை கேன்சல் பண்ணால் ரெண்டு டைமா, அப்போ ஐம்பத்தி ஆறு சதவீதம் என்பது மாணவிகளாக இருப்பாங்க. ஐம்பத்தாறு சதவீதம். அடுத்த மாணவர்கள் பார்க்கலாமா? மொத்தம் ஐம்பது மாணவர்களை இருபத்திரெண்டு மாணவர்கள் ஆண்களாக இருந்தாங்கன்னா இதை கேன்சல் பண்ணால் ரெண்டு டைம் கேன்சல் ஆகுது. அப்போ நாற்பத்தி நான்கு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குது. அப்போ ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ். அப்போ நல்லா கவனிச்சுக்கோப்பா, இந்த ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு ஆட் பண்ணுறப்ப எனக்கு என்ன வருது? நூறு சதவீதம் அப்படின்னு வருது. அப்போ இந்த இருபத்தி ரெண்டையும் இருபத்தி சாரி இருபத்தெட்டையும் இருபத்தி ரெண்டையும் ஆட் பண்ணுறப்ப எனக்கு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றது கிடைக்குது. சரிங்களா? நம்ம என்ன கேட்டிருக்காங்க? அதன் மாணவ மாணவிகளின் சதவீதம் கேட்டானா ஐம்பத்தி ஆறு சதவீதம் மற்றும் நாற்பத்தி நான்கு சதவீதம் என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, there are five sixty students in a school. Out of five sixty students three twenty are boys. Find the percentage of the girls அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது மொத்தம் ஐநூத்தி அறுபது மாணவர்கள் இருக்காங்க. அதுல வந்து முன்னூத்தி இருபது பேர் வந்து சிறுவர்கள் எனில் அந்த பள்ளியில் உள்ள சிறுமிகளின் சதவீதத்தை காண்க. அப்ப கேர்ள்ஸான நம்மள வந்து என்ன கேட்டிருக்காங்க? அப்ப மொத்தம் பாருங்க ஐநூத்தி அறுபது மாணவர்கள்.
நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதுல முன்னூத்தி இருபது பேர் என்னப்பா? ஓகே, மாணவர்கள் பாய்ஸ்ன்னு சொல்லிருக்காங்களா? அப்போ த்ரீ டுவெண்ட்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாய்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிமைனிங் வந்து எத்தனை பேர் வந்து கேர்ள்ஸா இருப்பாங்க அப்படின்னு கால்குலேட் பண்ணீங்கன்னா இந்த வேல்யூல இதை கழிச்சா கேர்ள்ஸ் வந்துருவாங்களா? அப்போ ஜீரோ, ஆறுல ரெண்டு போயிடுச்சுன்னா நாலு, அஞ்சுல மூணு போயிடுச்சுன்னா ஓகே நம்மளுக்கு ரெண்டுன்னு வரப்போகுது. அப்போ கேர்ள்ஸ் அப்படின்றத பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருப்பாங்க? இரநூத்தி நாற்பது பேர் இருப்பாங்க. இப்போ எங்களோட பர்சன்டேஜ் தானே கேட்குறாங்க, சிறுமிகளின் சதவீதத்தை காண்க. அப்போ ஐநூத்தி அறுபது மாணவர்கள்ல இருநூத்தி நாற்பதுன்றது என்ன அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சா போதுமானது. புரியுதுங்களா? அப்போ இது எப்படி எடுத்துக்கலாம் பாருங்க. ஐநூத்தி அறுபது மாணவர்கள் அப்படின்றது நூறு சதவீதம் எனில் ஓகே இருநூத்தி நாற்பது மாணவிகள் என்பது எத்தனை சதவீதம்? ஓகே, அப்ப எக்ஸ் என்ன வரப்போகுது? நூறு இன்ட்டு இரநூத்தி நாற்பது டிவைட் பை ஐநூத்தி அறுபது அப்படின்னு வரப்போகுது. ஓகே, ஐநூத்தி அறுபது அப்படின்னு வரப்போகுது. இப்போ என்னப்பா பண்ணலாம்? இங்க ஜீரோ இருக்கு, இங்க ஜீரோ இருக்கு, கேன்சல் பண்ணிடலாம். ஓகே, இதுல பாதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அப்படின்னு வரப்போகுது. இதுல பாதி பார்த்தீங்கன்னா ஓகே ரெண்டு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுல வந்து பாதி ஆறுன்னு வரப்போகுது. இதுல பாதி பார்த்தீங்கன்னா பதினாலு, இதுல பாதி பார்த்தீங்கன்னா மூணு, இதுல பாதி பார்த்தீங்கன்னா ஏழு. அப்போ முந்நூறு பை ஏழு. Okay, x equal to three hundred by seven அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்குமா? இதுக்கு மேலே நம்ம எதாவது பண்ணலாமா அப்படின்னு பாருங்க. ஓகே, முந்நூறு பை ஏழு எப்படி போடலாம்? முந்நூறு பை ஏழு, ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தொன்று, நாலு ஏழு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு, ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மீதி பார்த்தீங்கன்னா நாலு. ஓகே, ரெண்டு ஏழு பதினாலுனா ஆறு வருமா? ஓகே, ஒரு ஏழு ரெண்டு ஏழு முப்பது, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஏழு ஏழு நாற்பத்தி எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. ஓகே, அப்போ நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் பா. ஓகே, நியர்லி, ஏன்னா இது போயிட்டே தான் இருக்கும். அப்போ மாணவிகளின் ஓகே சதவீதம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் என்பது சரியான விடை. புரியுதுங்களா? Forty two point eight is the correct answer. Okay, அடுத்து பாருங்க. மலர் இருபத்தைந்து மீட்டர் துணி சுற்றிலிருந்து ஒன்று புள்ளி எழுபத்தைந்து மீட்டர் துணியை வாங்கினார் எனில் மலர் வாங்கிய துணியின் அளவை சதவீதத்தில் கூறுக அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சு மீட்டர் இருக்குப்பா. ஓகே, மொத்தம் இருபத்தைந்து மீட்டர் இருக்கு. இதுல ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு மீட்டர் இவங்க வாங்குறாங்க அப்படின்னா இதை சதவீதத்தில் சொல்ல சொல்லிருக்காங்க. அப்போ என்ன வரப்போகுது? One seventy five divide by twenty five அப்படின்னு வரப்போகுது. அப்போ எத்தனை மீட்டர் வரப்போகுது அப்படி பண்ணால் செவன் மீட்டர் வரப்போகுது. ஓகே, செவன் மீட்டர்னா அதை நம்ம என்ன சொல்றோம்? செவன் பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ஸோ நாலு டைம்னா நம்மளுக்கு நூறு வரும், அஞ்சு ஆறு ஏழு அவ்வளோதான். Okay, seven percentage is a correct answer. அடுத்த பாருங்க, ஒரு புத்தக கடையில் உள்ள எழுபது பத்திரிகைகளில் பதினான்கு பத்திரிகைகள் நகைச்சுவை பத்திரிகைகள் எனில் நகைச்சுவை பத்திரிகையின் சதவீதத்தை காண்க. அப்போ மொத்த மேகசின் வந்து எழுபதுப்பா, இல்லை பதினாலு மேகசின் பார்த்தா நகைச்சுவை பத்திரிகையா இருக்கு. அப்போ இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டால் நமக்கு அந்த பர்சன்டேஜ் கிடைச்சிருமா? அப்போ இது ரெண்டு டைம் கேன்சல் ஆகும், இது பத்து டைம் கேன்சல் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். அப்போ என்ன வரப்போகுது? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்பது நகைச்சுவை. மேபி நகைச்சுவை அல்லாத பத்திரிகை கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? Eighty percentage நான் காமெடி.
நான் காமெடி மேகசின். புரியுதா? அவங்க என்ன கேட்குறாங்கன்றதான் நம்மளோட கேள்வி. அடுத்து பாருங்க, ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு ஐம்பது லிட்டர்கள். தற்போது அதில் முப்பது லிட்டர் தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் ஐம்பது லிட்டர் தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர்கள் தேவைப்படுகின்றன? ஓகே, அப்போ ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு ஐம்பது லிட்டர்ப்பா. ஓகே, ஒரு டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஓகே என்ன சொல்றாங்க, ஃபிஃப்டி லிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபிஃப்டி லிட்டர்ஸ் எதுக்கு சமம்? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சமம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, இதில் பாதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி லிட்டர்ஸ்னா இது வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டராக இருக்க போது, அதே மாதிரி இது வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டராக இருக்க போகுது. கரெக்டுங்களா? லாஜிக் தெளிவாக யோசிச்சுக்கோங்க. அப்போது ஓகே, இது என்னவா இருக்க போகுதுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இந்த டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் அப்படின்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாக இருக்க போகுது. சரி, ஓகே, இதில் தற்போது முப்பது சதவீதம் தண்ணீரானது நிரம்பி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கலாம். இது டோட்டலாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னா ஓகே, இதை நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஓகே, இங்கே மேலே இருக்கிறது டுவெண்ட்டி பர்சன்டேஜ், இது வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ். அப்போ இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு என்னப்பா, ஓகே, வாட்டர் வந்து ஃபில் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, வாட்டர் வந்து ஃபில் ஆயிருக்கு. சரி, ஓகே, தேர்ட்டி பர்சன்டேஜ் தண்ணீர் நிரம்பி உள்ளது எனில் அதில் ஐம்பது சதவீதம் தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர்கள் தேவைப்படுகின்றன? அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து தண்ணி ரொம்ப இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் என்பது ஐம்பது லிட்டர் அப்படின்னா இல்லை முப்பது சதவீதம் அப்படின்றது என்னவா இருக்கும்? ஓகே, நல்லா பாருங்க, hundred percentage is equal to fifty அப்படின்னா ஓகே எனக்கு என்ன தேவை, தேர்ட்டி பர்சன்டேஜ் தானே என்ன தேவை. அப்போ தேர்ட்டி பர்சன்டேஜ் என்ன இருக்க போகுது? ஓகே, எஸ், ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூணு அஞ்சு பதினஞ்சு. ஓகே, அப்போ x equal to fifteen percentage is thirty அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எனக்கு வந்து ஃபில் ஆயிருக்கு. அப்போ அது பாதி நிறைவதற்கு இன்னும் எத்தனை லிட்டர் தேவைப்படுது? பத்து லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஏன்னா இதுதான் நம்ம என்ன சொல்றோம், இருபத்தஞ்சு லிட்டர் அப்படின்னு சொல்றோம் மொத்தமாக. இந்த இருபத்தஞ்சு லிட்டர்ல பதினஞ்சு லிட்டர் வந்து எனக்கு முப்பது பர்சன்டேஜ் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய இருபது பர்சன்டேஜ் என்னது, பத்து லிட்டரா இருக்க போது. அப்போ பத்து லிட்டர், ஓகே, பதினஞ்சு லிட்டர். எனக்கான ஆன்சர் என்ன அப்படி பண்ணா டென் லிட்டர்ஸ் பா, அவ்வளோதான். Ten litres is correct answer. Okay, நல்லா கவனிச்சுக்கோங்க. டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், இது ஐம்பது லிட்டருக்கு சமம். அப்போ நான் ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிறேன். அப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ன்றது இருபத்தஞ்சுக்கு சமமாக இருக்கும். ஓகே, இதில் முப்பது பர்சன்டேஜ் தண்ணி ரொம்ப இருக்கு. அப்போது நம்மளுக்கு டோட்டலாக ஐம்பது லிட்டர் அப்படின்னா முப்பது பர்சன்டேஜ் வந்து எனக்கு பதினஞ்சு லிட்டர் வரும். இது பாதி ரொம்புவதற்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எனக்கு என்ன தேவைப்படுது, இந்த இருபது பர்சன்டேஜ் தேவைப்படுது. அப்போ இந்த இருபது பர்சன்டேஜ் கண்டிப்பாக என்ன இருக்க போகுதுன்னா எனக்கு பத்து லிட்டராக இருக்க போகுது. சரிங்களா? எஸ், ஓகே, இது வந்து ஹோம்ஒர்க்காக நீங்கள் ட்ரை பண்ணுங்கப்பா. ஓகே, ரொம்ப ஈஸியான சம் தான். ஓகே, இது அண்ட் then okay ஒரு ரெண்டு சம் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஹோம்ஒர்க்காக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் மொபைல் ஆப் மூலயமா நீங்கள் வந்து நம்மளோட ஓகே கோர்சஸ் எல்லாமே பார்த்துக்கலாம், கிளாஸஸ் எல்லாமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஓகே நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா உங்களோட ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண போறீங்க. இதில் ஸ்டேட் எக்ஸாம்ஸ் அப்படின்னு இருக்கும். இல்லை தமிழ்நாடு கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட கிளாஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து ஷோ ஆகும். நீங்கள் இது மூலயமா பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் பேக்கேஜ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி மறந்துடாதீங்க, ஒய் எட்நூற்றி முப்பத்தி ஆறு. அதேமாதிரி இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் பிஎம்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த சேல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மறக்காம இன்னைக்கு ஈவினிங் இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு அப்புறம் நீங்கள் வந்து இது ஓகே பை பண்ணிக்கலாம். ஒய் எயிட் தேர்ட்டி சிக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா என்னோட கோடு. இதன் மூலயமா டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ், இதுக்கு முன்னாடி செவன்டீன் பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு, இப்போ டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் கொடுக்குறாங்க. மறக்காம நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா, சரிங்களா? ஸோ thank you மக்களே, இந்த வீடியோதோட முடிச்சுக்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி நம்ம TNPSC க்கு ஓகே நம்மளோட குரூப் டூ வருவதற்கு இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஓகே எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்னா ஓகே எக்ஸாக்டாக முப்பத்தி ரெண்டு நாட்கள் தான் இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டு நாட்களில் இதுக்கப்புறம் டெய்லி வந்து நம்ம மேக்ஸ் அப்படின்றது பார்க்க போகிறோம். டெய்லி பார்த்தீங்கன்னா நிறைய சம்ஸ் அப்படின்றது இதுக்கப்புறம் நான் போட போகிறேன். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் இருக்குன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்குது தெரியுங்களா, அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நான் என்ன பண்ண போகிறேன், டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ அதனால ஓகே மேக்ஸ் வீடியோஸ்க்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோஸ் அப்படின்னா நிறைய கொடுக்க ரெடியாக இருக்கேன், சரிங்களா? மேக்ஸ்க்கான மேரத்தானும் பார்த்தீங்கன்னா ஓகே கூடிய விரைவில் நான் கொண்டு போக போகிறேன். மறக்காம அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ thank you மக்களே, இந்த வீடியோதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ இந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all and all the very best.